சகோதரிகளுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இது போல ஒரு தேர்தல் இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்தது கிடையாது. இது போல ஒரு தேர்தல் நடந்ததே இல்லைங்க. இதற்கு முன்பு தேர்தல் எப்படி இரண்டாயிரத்தி நான்கில் நடந்துச்சு? இரண்டாயிரத்தி நான்குல தேர்தல் எப்படி நடந்துச்சுங்க? இதே போல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் நின்னாங்க. இருபது எம்பி முப்பது எம்பி கிடைச்சது. எல்லாரும் போய் ரூம்குள்ள உட்கார்ந்தாங்க. யாரு பிரதமர் என்று யாருக்கும் தெரியாது. பத்து நாட்கள் கழித்து வெளியே வந்து மன்மோகன் சிங் தான் பிரதமர். நாங்க நாங்க சொன்னோம், அண்ணே நாங்க மன்மோகன் சிங்க்கு ஓட்டு போடல. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நாங்க பத்து தலைவர்கள் ரூம்குள்ள உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டோம், மன்மோகன் சிங் தான் பிரதமர். மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டு காலமாக நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதமராக பத்தாண்டு காலமாக இருந்தார். இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை. அப்ப என்னாச்சுங்க ஐயா? ஊழல் பண்றவங்க காட்டுல எல்லாம் மழை. என கேட்பதற்கு பிரதம மந்திரி இல்ல. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று பத்தாண்டு காலம் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று பத்தாண்டு காலம். அப்படியே பக்கத்துல வாங்க, அந்த பொண்ணு பக்கத்துல வாங்க. யார் வேண்டுமானாலும் பாப்பா கூட்டிட்டு வாங்க. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று பத்தாண்டு காலம் ஊழல் செஞ்சாங்க ஐயா. யூபிஏ ஒன்று, யூபிஏ இரண்டு, காங்கிரஸ் பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் செய்த ஊழல். எதற்காக இதை சொல்றேன்னாங்க, இன்னைக்கு பதினெட்டு வயசுல யாரு ஓட்டு போடுறாங்களோ காங்கிரஸ் கடைசி ஆட்சியில அவங்களுக்கு ஏழு வயசு அன்னைக்கு. அவர்கள் காங்கிரஸ் ஆட்சினா என்னன்னே தெரியாதுங்க. பத்தாண்டு காலம் இந்தியாவை எப்படி கொள்ளையடித்தார்கள் என்பது இன்னைக்கு முதல் தலைமுறை வாக்காளருக்கு தெரியாது. அதனால் இந்த விஷயத்தை சொல்லி ஞாபகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக நான் சொல்லுகின்றேன். இன்னைக்கு இதே போல இந்தி கூட்டணி பிரதம மந்திரி யாருன்னே தெரியாம இதே போல ஒரு பத்து பேர் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. பத்து பேரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கெல்லாம் எம்பி எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு இருபது எம்பி கிடைக்கும். அதன் பிறகு குட்டி ரொம்ப நன்றி குட்டி பாப்பா, ரொம்ப நன்றிங்க பாப்பா, கை கொடுங்க கை கொடுங்க, நன்றி, thank you. தேர்தலுக்கு பிறகு பத்தாண்டு காலம் இதே போல டெல்லியில் அமர்ந்து நாங்க பத்து பேர் முடிவு பண்ணுவோம் பிரதம மந்திரி யார் அப்படின்னு. அந்த பத்து பேர் யாருங்க? ஃபரூக் அப்துல்லா, மு க ஸ்டாலின் அவங்க, நிதிஷ்குமார் அவங்க, உத்தவ் தாக்கரே அவங்க, இவங்க இந்த பத்து பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து, மம்தா பானர்ஜி அவங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க, இந்த பத்து பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து அடுத்த பிரதமர் யார் என்று முடிவெடுப்பாங்களாம். ஆனா இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்தியர்கள் நாம் முடிவெடுத்து விட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தான் நம்முடைய பிரதமர். மூன்றாவது முறையாக அவர்தான் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்பதில் நாம் தெல்ல தெளிவாக இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி. அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஐயா, பத்தாண்டு காலமாக கஷ்டப்பட்டு Modi ஐயா வேலை செஞ்சிருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு இந்த ஓட்டுநர்களை யாரெல்லாம் ஊழல் பெரு